THULIR ORGANIC செந்திலின் வணக்கங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா தோட்டக்கலைத்துறை சார்பாக மண்புழு உர தொட்டி வந்து வாங்கியிருந்தோம். அதில் மண்புழுக்கள் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலே மக்காச்சோளத்தை போட்டு விட்டால் சீக்கிரமாக 7 நாளில் மக்காச்சோளம் வந்து வந்துடும். அதை வந்து கோழிகளுக்கு தீவனமாக கொடுக்குறோம். அந்த மண்புழு உரத்தினுடைய வடிநீரை எடுத்து வெர்மி வாசனை விற்பனைக்கு கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த டெம்பரேச்சர் வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். மண்புழு உரம்னாவே கூலிங்காக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காளான் வளர்ப்பு வந்து ஈடுபடுறோம். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மண்புழுனா மண்புழு மட்டும் வளர்க்கக்கூடாது, அதை சார்ந்து என்னென்னலாம் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு யோசித்து ஒவ்வொன்றா பண்ணும்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு இடத்துலேருந்து வருமானம் கிடைக்கும். நிறைய விவசாயிகள் அதான் தப்பு பண்ணுறாங்க. மாடு வச்சுருப்பாங்க, மாட்டை கொண்டு போய் பால் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பஞ்சகாவியம் செஞ்சு விற்பனை செய்யலாம். அந்த மாட்டினுடைய சாணத்தை எடுத்து மண்புழு உரத்துக்கு பண்ணி அதை வந்து ஒரு 10 ரூபாயின்னு கிலோ சாதாரணமாக அடுத்த விவசாயிகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா பண்ணும்போது மட்டும்தான் எதுலையாவது ஒரு காசு வந்து நமக்கு மிச்சமாகும். தயவு செய்து எல்லா விவசாயிகளுமே மதிப்பு கூட்டி விற்பனைக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் லாபம் இருக்கும். வெறும் மாட்டை மட்டும் வச்சுட்டு பாலை வந்து போய் 50 ரூபாய்க்கு ஊற்றிட்டுதுன்னா பெரிய லாபம் உங்களுக்கு இருக்காது. மாட்டு சாணத்துலேருந்து மண்புழு உரம் செய்யுங்க, திருநீர் செய்யுங்க, அல்லது பஞ்சகாவியா செஞ்சு கொடுங்க, அல்லது நிறைய பால் மிச்சமாக இருக்குன்னா பன்னீர் மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம். உள்ளுக்குள்ளேயே காளான் வளர்ப்பு பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு பொருளாக நம்ம அடிஷ்னலாக சேர்த்திட்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு நல்ல லாபத்தை இந்த விவசாயம் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவாக சொல்லிக்கிறேன்.